வணக்கம், இது Nijakkan. பல மேற்கத்தைய நிறுவனங்களினால் கட்டப்படும் ஒரு பாலைவன நகரத்திற்காக நிலத்தை கையகப்படுத்த மக்களை கொல்லவும் செய்யலாம் என சவுதி அரேபியாவின் அதிகாரிகள் அனுமதி அளித்துள்ளனர் என்று முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஒருவர் சர்வதேச ஊடகத்திடம் தெரிவித்திருக்கின்றார். neom சுற்றுச்சூழல் திட்டத்தின் ஒரு பகுதியான the line எனும் திட்டத்திற்கு வழிவகை செய்வதற்காக சவுதியில் உள்ள ஒரு பழங்குடியின மக்களை வெளியேற்ற உத்தரவிட்டுள்ளதாக ஹர்னல் ரஃபீக் அலனேசி கூறுகின்றார். அவர்களில் ஒருவர் வெளியேற்றத்திற்கு எதிராக போராடியதற்காக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். சவுதி அரசும் neom நிர்வாகமும் இது பற்றி கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டன. neom சவுதி அரேபியா சுமார் 42 லட்சம் கோடி இந்திய ரூபாய் மதிப்பில் உருவாக்கி வரும் சுற்றுச்சூழல் பிராந்தியம். இது சவுதி அரேபியாவின் விஷன் 230 திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது அந்த ராஜ்யத்தின் பொருளாதாரத்தை எண்ணெயிலிருந்து விலக்கி பன்முகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. அதன் முதன்மை திட்டமான the line வெறும் 200 மீட்டர் அகலமும் 170 கிலோமீட்டர் நீளமும் கொண்டு கார்கள் செல்லாத நகரமாக திகழ்கின்றது. இருப்பினும் இந்த திட்டத்தின் 2.4 கிலோமீட்டர் மட்டுமே 2030ற்குள் கட்டி முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நியோமின் கட்டுமானத்தில் பல உலகளாவிய நிறுவனங்கள் ஈடுபட்டிருக்கின்றன. அவற்றில் பல பிரிட்டிஷ் நிறுவனங்களும் அடங்குகின்றன. neom கட்டப்பட்டு வரும் பகுதியை சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஒரு வெற்று நிலம் என்று விவரிக்கின்றார். ஆனால் அவருடைய அரசாங்கத்தின்படி 6000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த திட்டத்திற்காக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இங்கிலாந்தை இயங்குதளமாக கொண்டு மனித உரிமைகள் குழுவான ALQST இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிட்டிருக்கின்றது. இடிக்கப்பட்ட கிராமங்களில் அல் குரைஃபா, சர்மா மற்றும் ஹயால் ஆகிய 3 கிராமங்களின் செயற்கைக்கோள் படங்களை சர்வதேச ஊடக நிறுவனம் ஆய்வு செய்திருக்கின்றது. வீடுகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளினுடைய வரைபடத்திலிருந்து அழிக்கப்பட்டுவிட்டன. கடந்த ஆண்டு சவுதியிலிருந்து வெளியேறி இங்கிலாந்தில் குடிபுகுந்த ஹர்னல் அல் எனேசி த லைனுக்கு தெற்கேதான் 4.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல் குரைஃபா எனும் இடத்தில் நிலத்தை கையகப்படுத்த உத்தரவிட்டதாக கூறியிருக்கின்றார். இந்த கிராமங்களில் பெரும்பாலும் ஹீவைதாட் பழங்குடியினர் வசிக்கின்றனர். அவர்கள் நாட்டின் வடமேற்கில் உள்ள தபூக் பகுதியில் பல தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். கடந்த 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கொடுக்கப்பட்டுள்ள உத்தரவின் அடிப்படையில் ஹிவைதாட் இனம் பல கிளர்ச்சியாளர்களினால் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் வெளியேற்றப்படுவது எதற்கும் எவரும் கொல்லப்பட வேண்டும், எனவே அது அவர்களின் வீட்டில் தங்கியிருந்தவர்களுக்கு எதிராக கொடிய வன்முறையை பயன்படுத்த உரிமை வழங்கியுள்ளது என்றும் அவர் கூறினார். மேலும் தன்னுடைய உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி அவர் அதற்காக பொய் சொல்லி அவர் அந்த பணியிலிருந்து விலகினார் என்று அவர் சர்வதேச ஊடகத்திடம் கூறினார். ஆனால் அந்த பணி செய்து முடிக்கப்பட்டு விட்டது என்று கூறியிருக்கின்றார். அப்துல் ரஹீம் அல் ஹிவைதி எனும் நபர் தன்னுடைய சொத்துக்களை மதிப்பிடுவதற்கு நிலப்பதிவு குழுவை அனுமதிக்க மறுத்துவிட்டார். அதற்கு அடுத்த நாள் அனுமதி பணியின் போது சவுதி அதிகாரிகளினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதற்கு முன்பு வெளியேற்றப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக ஊடகங்களில் பல காணொலிகளை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நேரத்தில் சவுதி அரசின் பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் அல்ஹிவைதி பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அவர்கள் பதிலடி கொடுக்க நிர்பந்திக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் மனித உரிமை அமைப்புகளும் ஐநாவும் அவர் வெளியேற்றத்தை எதிர்த்ததற்காக கொல்லப்பட்டதாக கூறியுள்ளனர். கொடிய வன்முறை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டது பற்றி ஹர்னல் அலனீசியின் கருத்துக்களை சர்வதேச ஊடகம் சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் சவுதி உளவுத்துறை இயக்குநகரத்தின் செயல்பாடுகளை நன்கு அறிந்த ஒருவர் ஹர்னலின் சாட்சியம் பொதுவாக இதுபோன்ற பணிகள் பற்றி அவர்கள் அறிந்தவற்றுடன் ஒத்துப்போகின்றது என்று தெரிவித்திருந்தார். பணியை வழிநடத்த ஹர்னலின் பணிமூப்பு நிலை பொருத்தமானதாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஐநா மற்றும் ALQSTயின் படி குறைந்தபட்சம் 47 கிராமவாசிகள் வெளியேற்றத்தை எதிர்த்த பின்னர் தடுத்து வைக்கப்பட்டனர். அவர்களில் பலர் மீது பயங்கரவாதம் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டது. அவர்களில் 40 பேர் தடுப்பு காவலில் உள்ளனர். அவர்களில் 5 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்று ALQST கூறுகின்றது. அல்ஹிவைதியின் மரணத்திற்கு சமூக ஊடகங்களில் பகிரங்கமாக இரங்கல் தெரிவித்ததற்காக பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த குழு தெரிவித்துள்ளது. The line திட்டத்திற்காக சொந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டியவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக சவுதி அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் ALQSTயின் அறிக்கையின்படி கொடுக்கப்பட்ட இழப்பீடு வாக்குறுதியளிக்கப்பட்ட தொகையை விட மிக குறைவாக இருக்கின்றது. ஹர்னல் அல் எனேசியின் கூற்றுப்படி முகமது பின் சல்மானின் மிக முக்கியமான யோசனையாகும். அதனால்தான் அவர் ஹீவைதாட் விவகாரத்தில் மிகவும் கொடூரமாக நடந்து கொண்டார் என்று தெரிவித்திருந்தார். நியோமின் பனிச்சறுக்கு திட்டத்தின் முன்னாள் மூத்த நிர்வாகியான ஆண்டிவிர் அப்பணியில் சேர்வதற்கு 2020 தன்னுடைய சொந்த நாடான அமெரிக்காவை விட்டு வெளியேறியதற்கு சில வாரங்களுக்கு முன்பு அப்துல் ரஹீம் அல்ஹிவைதி கொல்லப்பட்டதை பற்றி கேள்விப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகத்திடம் கூறினார். வெளியேற்றங்கள் குறித்து தன்னுடைய முதலாளிகளிடம் பலமுறை கேட்டதாக ஆண்டிவிர்த் கூறினார். ஆனால் கிடைத்த பதில்களில் அவர் திருப்தியடையவில்லை. இந்த மக்கள் மீது பயங்கரமான ஏதோ ஒன்று சுமத்தப்பட்டுள்ளது என்று தோன்றியிருந்தது.
நீங்கள் முன்னேற்றுவதற்காக அவர்களின் தொண்டையை உங்கள் ஸ்போர்ட்ஸ் கார்களால் மிதிக்காதீர்கள் என்று அவர் கூறினார். அவர் இந்த திட்டத்தில் சேர்ந்த ஒரு வருடத்திற்குள் அதன் நிர்வாகத்தின் மீது வெறுப்படைந்தார். கடந்த 2022ஆம் ஆண்டில் த லைனுக்காக 834 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும் கடல்நீரை குடிநீராக்கும் திட்டத்திலிருந்து விலக்கிய ஒரு பிரிட்டிஷ் நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாகியான மால்கமாவும் மிகவும் முக்கியமானவர். அந்த பகுதியில் வசிக்கும் சில மேல்தட்டு பணக்கார நபர்களுக்கு இது நன்றாக இருக்கலாம், ஆனால் மற்றவர்களுக்கு என்று அவர் கூறினார். உள்ளூர் மக்கள் அந்த பகுதியை நன்றாக புரிந்து கொள்கின்றார்கள், அதனால் அவர்கள் மதிப்புமிக்க சொத்துக்களாக பார்க்கப்பட வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். அவர்களை அகற்றாமல் மேம்படுத்த, உருவாக்க, மீட்டுருவாக்க செய்ய நீங்கள் ஆலோசனை செய்ய வேண்டும் என்று கூறினார். இடமாற்றம் செய்யப்படுகின்ற கிராம மக்கள் வெளிநாட்டு ஊடகங்களுடன் பேசினால் அது தடுத்து வைக்கப்பட்டுள்ள தங்கள் உறவினர்களுக்கு மேலும் ஆபத்தை விளைவிக்கும் என்று அஞ்சி கருத்து தெரிவிக்க மிகவும் தயங்குகின்றனர். ஆனால் சவுதி விசன் 2030 வேறொரு திட்டத்திற்காக வேறு இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களிடம் பேசியிருக்கின்றனர். மேற்கு சவுதி அரேபியா நகரான ஜெத்தா மத்திய திட்டத்திற்காக 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இது ஒரு நாடாக அரங்கம், விளையாட்டு மாவட்டம் மற்றும் உயர்தர வணிக வளாகங்கள் மற்றும் குடியிருப்பு பிரிவுகளை உள்ளடக்கியுள்ளது. கடந்த ஆண்டு ஜெத்தா இடிப்புகள் தொடர்பான கைது செய்யப்பட்ட 2 நபர்களை பற்றி சவுதியை சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் சர்வதேச ஊடகத்திடம் தெரிவித்தனர். ஒருவர் வெளியேற்றத்தை எதிர்த்ததற்காகவும் மற்றவர் தன்னுடைய சமூக ஊடகங்களில் எதிர்ப்பு ஓவியங்களை வெளியிட்டதற்காகவும் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஜெத்தாவின் தக்பான் மத்திய சிறைச்சாலையில் உள்ள ஒரு கைதியின் உறவினர் ஒருவர் மேலும் 15 பேர் அங்கு தடுத்து வைக்கப்பட்டவர்களுடைய கதைகளை கேட்டதாக கூறினர். அது இடிப்பதாக முடிவு செய்யப்பட்ட ஒரு சுற்றுப்புறத்தில் பிரியாவிடை கூட்டத்தை நடத்தியதற்காக என கூறப்பட்டது. இதேவேளை சவுதி சிறைகளில் இருப்பவர்களிடம் விசாரிப்பது என்பதும் அவர்களை தொடர்பு கொள்வது என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனால் சில தகவல்கள் வெளியே தெரிவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ALQST என்ற அமைப்பு ஜெத்தா சுற்றுப்புறங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட 35 பேரிடம் பேசியது. அவர்களில் யாரும் உள்ளூர் சட்டத்தின்படி இழப்பீடு அல்லது போதுமான எச்சரிக்கையை பெற்றதாக கூறவில்லை. மேலும் அவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் கைது அச்சுறுத்தல்களின் கீழ் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டதாக கூறினர். அது மட்டுமன்றி இதற்கு முன்னரும் வெளிநாட்டில் வாழும் சவுதி அரசாங்கத்தின் விமர்சகர்கள் மீதான தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. கடந்த 2018ஆம் ஆண்டு துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் இருக்கும் சவுதி தூதரகத்திற்குள் வைத்து சவுதி முகவர்களினால் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர் யமால் ஹாசோகியின் கொலை வழக்கு இதில் முக்கியமானது. அமெரிக்காவை தளமாக கொண்டு அவருடைய கொலைக்கு முகமது பின் சல்மான் ஒப்புதல் அளித்ததாக அமெரிக்க உளவுத்துறை அறிக்கை ஒன்றை தெரிவித்திருந்தது. ஆனால் பட்டத்து இளவரசர் இதனை மறுத்திருக்கின்றார். ஆனால் சவுதியின் எதிர்கால neom நகரம் தொடர்பான உத்தரவுகளை மீறும் தன்னுடைய முடிவை பற்றி கர்னல் அல் ஏனேசிக்கு வருத்தமில்லை. முகமது பின் சல்மான் நியூயார்க் நகரம் கட்டப்படுவதை யாரும் எதுவும் தடுப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். தன்னுடைய சொந்த மக்களுக்கு தான் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் எனக்கு உத்தரவிடுவார்களோ என்று நான் அதிகம் கவலைப்பட்டேன் என்று அவர் தெரிவிக்கின்றார். நன்றி.